வணக்கம். MEDIA twenty four Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை ஆர் எஸ் புரத்தில் கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வடக்கு மாவட்ட தலைவர் வி எம் சி மனோகரன் தலைமையில் பழிவாங்கும் பாசிச எண்ணத்தோடு அன்னை சோனியா காந்தி, தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் மீது பொய்யான குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்த சர்வாதிகாரியும் இந்திய ஒன்றிய அரசின் பிரதமர் மோடியின் அமலாக்கத்துறையை கண்டித்து பிரம்மாண்டமான கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசின் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். MEDIA twenty four Tamil செய்திகளுக்காக கோவையிலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒளிப்பதிவுடன் தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியுடைய அன்பு நெஞ்சங்களே, மத்தியிலே இருக்கக்கூடிய மோடி அரசு என்றைக்கோ முடிந்து போன நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையுடைய பிரச்சனையை இன்றைக்கு இடி மூலமாக, அமலாக்கத்துறை மூலமாக பழிவாங்க துடிக்கின்ற மத்திய பாஜக அரசை கண்டித்து இப்போது இங்கே ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. மேற்படி ஆர்ப்பாட்டத்தை கோவை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் வி எம் சி மனோகரன் தலைவர் அவர்களை தலைமையேற்று கொடுக்குமாறு உங்கள் அனைவரும் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு இந்திய தேசிய காங்கிரஸ்
அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய தேசிய நெஞ்சங்களே, இன்றைக்கு மத்திய அரசினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு அங்கமாக அரசினுடைய இயந்திரமாக செயல்பட்டு வருகின்ற இந்திய அமலாக்கத்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக இருக்கின்ற அரசியல் கட்சியினுடைய தலைவர்களை பழி வாங்குவதும் அவர்களை களங்கப்படுத்துவதும் பெரும் முதலாளிகளுக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ் விட்டு அங்கு விசாரணைக்கு சென்று அதன் மூலமாக அவர்களை அச்சுறுத்தி பாரதிய ஜனதா கட்சிக்கு கோடிக்கணக்கான ரூபாய் நன்கொடை பெறுவதும், அது மட்டுமல்லாமல் நிறுவனங்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் உங்களிடத்தில் விசாரணைக்கு வருகின்றோம் என்ற தகவலை கூறி அச்சுறுத்தி அவர்களிடம் பிளாக்மெயில் என்ற வகையில் பணம் பறிப்பதும் இதுதான் இந்திய அமலாக்கத்துறையினுடைய நடவடிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறதை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது போன்ற சர்வாதிகார அரசிடம் ஒரு நாணயமற்ற நிர்வாகம் இன்றைக்கு இந்த தேசத்தில் பல சர்வாதிகார நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த தேசத்திற்கு தன்னுடைய சொத்தை முழுமையாக எழுதி வைத்த நேரு குடும்பம் மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தும் கூட இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக சிறையில் வாடிய ஜவஹர்லால் நேரு குடும்பம் இந்த நாட்டினுடைய இறையாமைக்காக, ஒற்றுமைக்காக தன்னுடைய இரண்டு விலை மதிக்க முடியாத உயிரை நாட்டுக்கு தியாகம் செய்து விதைத்தெடுத்த நேரு குடும்பம் அப்பழுக்கற்ற அரசியல் நடவடிக்கையிலும் காந்திய சித்தாந்தத்திலும் நேர்மை ஒன்றே உயிராக கொண்டு செயல்படுகின்ற நேரு குடும்பத்தின் மீது கலகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் முடக்கி வைக்க வேண்டும் என்பதற்காகவும் பாரபட்சமாக சர்வாதிகாரமாக மோடியினுடைய கைப்பாவையாக செயல்பட்டு வருகின்ற அமலாக்கத்துறையை நடவடிக்கைகளை கண்டித்து காங்கிரஸ் கட்சி இன்றைக்கு அகில இந்தியா முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மாநில காங்கிரஸ் இந்த பாசிச ஜாதி வெறியான பாரதிய ஜனதா கட்சியை தோற்கடிப்பதற்காக நாம் ஓயாமல் உழைக்க வேண்டுமா என்று கேட்டு மரியாதைக்குரிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேரும் கண்டன உரை நிகழ்த்துவதாக எடுத்துக்கொண்டாலும் கூட காலதாமதம் சூழ்நிலை கருதி மாநில நிர்வாகிகள் மட்டுமே இந்த கண்டன உரையை ஒரு நிமிடங்களில் கண்டன உரையை தெரிவித்து முடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சொன்னா சொன்னதுதான். மற்றும் சூலூர் நகர காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் வாகரையம்பாளையம் அசோக், மாரப்பன் அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றேன். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்! அமலாக்கத்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம். போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே, கலகப்படுத்தாதே, கலகப்படுத்தாதே, நேரு குடும்பத்தை கலகப்படுத்தாதே. நாட்டுக்காக சொத்தை தந்தது நேரு குடும்பம். நேரு குடும்பம், நேரு குடும்பம் நாட்டுக்காக சொத்தை தந்தது நேரு குடும்பம், நேரு குடும்பம் விடுதலைக்காக சிறையில் வாடியது நேரு குடும்பம், நேரு குடும்பம் நாட்டுக்காக உயிரை தந்தது நேரு குடும்பம், நேரு குடும்பம் நேர்மைக்கு அடையாளம் நேரு குடும்பம், நேரு குடும்பம் தியாகத்தின் அடையாளம். அமலாக்கத்துறையே, அமலாக்கத்துறையே, நீ பிஜேபியின் வசூல் துறையா? ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம், காங்கிரஸ் கட்சியின் ஆர்ப்பாட்டம். கொள்ளை கூட்டம், கொள்ளை கூட்டம், அமலாக்கத்துறை கொள்ளை கூட்டம், அமலாக்கத்துறை கொள்ளை கூட்டம். காங்கிரஸ் கட்சி சொத்துல கண்டவனுக்கு என்ன வேலை அங்கு? காங்கிரஸ் கட்சி சொத்துல கண்டவனுக்கு எங்க வேலை எங்கு? வேலை என்ன? அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அடுக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், பொய் வழக்குக்கு அஞ்ச மாட்டோம். அடிபணியோம், அடிபணியோம், சர்வாதிகாரத்துக்கு அடிபணியோம். காந்திய வழியில் ராகுல் பாதை, காந்திய வழியில் ராகுல் பாதை. விரைவில் முறியடிப்போம் சர்வாதிகாரத்தை, விரைவில் முறியடிப்போம் சர்வாதிகாரத்தை. கண்டனுரை மரியாதைக்குரிய மாமன்ற உறுப்பினர் காயத்ரி.
உள்ளது? பொதுமக்களின் நிலை எப்படி உள்ளது? மிகவும் கொடூரமான சூழ்நிலையில் மோடி அரசு மக்களை தள்ளி உள்ளது. பாமர மக்களிலிருந்து அனைத்து தரப்பட்ட மக்களும் இன்று அவதிக்குள்ளாக்கி இருக்கின்றார்கள். யாரை பார்த்தாலும் உள்ள புடிச்சு போடுறது, அவங்க வீட்டுல ரெய்ட் பண்றது. ஏன் உங்க பிஜேபியில ஒருத்தருமே தப்பு பண்றது இல்லைங்களா? அத்தனை பேருமே தவறுகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எளிய மக்களுக்கு புரியும்படி சொல்கின்றேன். என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இடி, அமலாக்கத்துறை, அதாவது ஒரு மாவட்டத்துக்குள்ள போய் ஒருத்தங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் இல்ல விசாரணை பண்ணணும்னா சாதாரணமா அங்க உள்ளூர்ல இருக்கிற காவல்துறை வந்து எஃப்ஐஆர் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கும், இசிஐஆர் அந்த மாதிரி எல்லாம் ஒரு முறை இருக்கு. ஆனா இவங்களுக்கு எல்லா நான் எல்லா ஸ்டேட்ல இருக்கக்கூடியவங்களையும் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களையும் அவங்க பேரை கெடுக்கணும், அவங்களுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்தணும், அப்பதான் காங்கிரஸை ஒழிக்க முடியும்னு நினைச்சு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் என்ன அனுப்புறாங்க தெரியுங்களா? அமலாக்கத்துறையை. ஏன்னா அவங்க தான் எல்லா ஸ்டேட்டுக்கும் போக முடியும். அப்படி அந்த அமலாக்கத்துறையை அனுப்பிச்சு, ஐயா நம்ம நாட்டுல சுதந்திரம் கிடைக்கும் போது ஒரு அஞ்சாயிரம் பேர் சேர்ந்து நேஷனல் ஹெரால்ட் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை துவக்கிறாங்க. அது நம்ம மகாத்மா காந்தி ஐயாவும் நேரு ஐயாவும் கலந்து ஆலோசிச்சு அந்த பத்திரிகையை துவக்கி எல்லாரும் பங்குதாரர்களாக, அதாவது அடிப்படை உறுப்பினர்களாகவும் தொண்டர்களாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்க எல்லாரும் பங்குதாரர்களா அதுல வராங்க. அப்படி அது உருவாக்கப்பட்டு அது நல்ல ஒரு நிலைமையில மக்களுக்கு செய்தியை அனுப்புவதற்காக அந்த பத்திரிகை துவங்கப்பட்டது. நல்லா கேட்டுக்கங்க. அது என்ன ஆகுது? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து என்ன பண்றாங்க இவங்க? அந்த பத்திரிகையை ஒழிக்க வேண்டும்னு அப்பெல்லாம் நினைக்கல. இப்ப தலைவர் ராகுல் காந்தி அவர்களையும் அன்னை சோனியா காந்தி அம்மாவுக்கும் இடைஞ்சல் கொடுக்கணும். மக்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரா வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சூழ்நிலையில அவரை எப்படி எப்படியெல்லாம் மன உளைச்சல் கொடுத்து அவருடைய வேலைகளை தடை செய்யணும்னு அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில அவங்கள என்ன பண்றாங்கன்னா, இந்த நேஷனல் முடிச்சிடுறாங்க. இந்த நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை ஒழிக்கணும். ஏன் பதிமூணு வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நம்மளுடைய சுப்பிரமணிய சாமி கேஸ் போட்டாரு. எங்க போனீங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு பதினஞ்சு எல்லாம்? இப்ப வந்து இந்த விஷயத்தை கையில எடுக்கிறீங்க. அதுல எல்லாரும் பங்குதாரர்கள் தான். அதாவது செக்ஷன் இருபத்தி ஐந்து அந்த சட்டத்தின் படிதான் அந்த நேஷனல் ஹெரால்டு நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நிறுவனம் செக்ஷன் இருபத்தஞ்சு படி நடந்ததுன்னா அந்த நிறுவனத்தினுடைய பணம், போக்குவரத்து எல்லாமே அது யாருக்குமே விற்க முடியாது, யாரும் அந்த பணத்தை எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நிறுவனத்தை நீங்க எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. கிட்டத்தட்ட அறுநூறு கோடி உள்ள வருமானம் உள்ள நிறுவனம், உங்களுக்கு எங்கெல்லாம் பணம் இருக்கோ அதையெல்லாம் அள்ளிட்டு போகணும். பிரதமருங்கிற பேர்ல கொள்ளையடிக்கிறீங்க. இன்று இன்னைக்கு இந்த அறுநூறு கோடி மேல கண்ணு வச்சீங்க. சாதாரணப்பட்டவங்க உழைச்சு உழைச்சு மேல வந்து ஐம்பது லட்சம் ஒரு கோடின்னு வச்சிருக்கிறவங்க கிட்ட கூட அநியாயமா உங்க ஆட்கள் அடிச்சு பறிச்சிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு எங்களுக்கு, நாளைக்கு இதோ இங்க முன்னாடி நிக்கிற இந்த பத்திரிகையாளர்களுக்கும் இதே நிலைமைதான் மோடி அரசாங்கம் கொண்டு வரப்போகின்றது. ஆகவே பொதுமக்களாகிய அனைவரும் திருந்துங்கள். அதாவது தாமரை தாமரைன்னு சொல்றாங்களே, அதன் தயவு செய்து இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வேண்டவே வேண்டாம். அராஜகம் தலை தூக்கி இருக்கின்றது. நியாயத்துக்காகவும் தர்மத்துக்காகவும் போராடக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு உங்கள் ஆதரவை கொடுங்கள் என்று கேட்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட துணைத் தலைவரும் ஐஎன்டிசி தொழிற்சங்கத்தினுடைய தலைவருமான மரியாதைக்குரிய திரு ஆறுசாமி அவர்களும், சோமலூர் நகர தலைவரும் நகர்மன்ற உறுப்பினர் பாலசுப்ரமணியம்.
தள்ளுபடி பண்ணால அந்த லேடி வீட்டுக்கு போகணும், கரெக்டா? அடுத்து யார் வீட்டுக்கு போகணும்? அண்ணாமலை வீட்டுக்கு போகணும். அண்ணாமலை வீட்டுக்கு போனது மட்டும் பத்தாது, இங்க இருக்க மாணவி வீட்டுக்கு போகணும். அங்கெல்லாம் போக உங்களுக்கு துப்பு இல்ல. டேய், எங்கிட்ட வந்து உங்க வேலை வேலையை காமிக்கிறீங்க. அன்னைக்கு காங்கிரஸ் என்ன பண்ணீங்க? எலெக்ஷன் சமயத்துல எங்களுடைய கணக்கு வழக்கு முடக்குனீங்க. நாங்க எல்லாம் அந்த சந்திச்சு எலெக்ஷன் நல்லபடியா சந்திச்சோம், ஜெயிச்சோம். இன்னைக்கு எங்களுக்கு இதை கொண்டு வந்து உள்ளார சொல்கிறீங்க. ஒரு ஆணையும் உங்களால் புரிய முடியாது தம்பி, ஒண்ணும் பண்ண முடியாது. நீ ஆயிரம் கேஸ் போடு, ஆயிரம் ஈடிய விடு, எங்களால எல்லாம் சமாளிக்க தெரியும். அடே, நீ நேத்து நேத்து வந்தவன்டா, முந்தா நாள் தெரிஞ்ச வந்து நேத்து வந்த பத்து வருஷம் அறுபது ஆண்டு இந்த நாட்டுல ஒண்ணுமே இல்ல, தண்ணி இல்ல, ரோடு இல்ல, எதுவுமே இல்ல. எல்லாத்தையும் உருவாக்கி நாட்டை காப்பாத்துற எங்களுக்கு தெரியும்டா. அதனால தயவு செய்து சொல்றேன், இதோட உங்களை நிறுத்திக்கிங்க. இதுக்கு மேலையும் ராகுல் வேலையை சோனியா காந்தி ஏதாவது நடந்தது எங்களுடைய ஆர்ப்பாட்டம் வேற மாதிரி இருக்கும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்த மிக நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். ஜெய்.
தலைவர் வி எம் சி மனோகரன் அவர்களே, மாநில துணைத் தலைவர் அண்ணன் எம் என் கந்தசாமி அவர்களே மற்றும் மாநில நிர்வாகிகளே, மாமன்ற உறுப்பினர்களே, மாவட்ட வட்டார தலைவர்களே, வட்டார தலைவர்களே, மாவட்ட நிர்வாகிகளே, மற்ற சார்பு அமைப்பை சார்ந்த அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மரியாதைக்குரிய எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அன்னை சோனியா காந்தி அவர்களும் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கென்று, இந்த நாட்டை நல்வழி நடத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு மட்டும் செயல்படுகிறார்கள். ஆனால் இந்த நாட்டை ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்கள் அனைவரும் காங்கிரஸ் கட்சியை இந்த நாட்டை விட்டு அகற்ற வேண்டும் என்ற நினைப்போடு செயல்படுகிறார்கள். அவர்கள் இன்று பத்து ஆண்டுகளில் வாங்கி குவித்த சொத்துக்களும் அவர்கள் அவர்களுடைய பிஜேபியினுடைய கட்சிக்கு நிதியாக சேர்த்து வைத்திருக்கின்ற தொகை எடுத்தால் அவர்களைத்தான் ஈடி ரைடு செய்ய வேண்டும். அதை செய்யாதவாறு அதை அதற்கான சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து ஒருவர் பிஜேபிக்கு நன்கொடை கொடுப்பார்களானால் அந்த அந்த சட்டத்திற்கு அதை காட்ட வேண்டியதில்லை என்ற சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதுபோன்ற அவர்கள் அவருடைய சேர்ந்த சேர்த்து வைத்திருக்கும் சொத்துக்களை மறைப்பதற்காக சட்டத்தை போட்டாலும் கூட அருமை அன்னை ராகுல், அருமை அன்னை சோனியா காந்தி அவர்களை
அனைவராலும் யாராலும் சொல்லாமல் சொல்கின்ற அன்னை என்ற வார்த்தையை இந்த நாடு முழுவதும் நாட்டிலுள்ள காங்கிரஸ்காரர்கள் மட்டுமல்லாது தேச மக்களாலும் அழைக்கப்படுகின்ற எங்கள் அன்னை அவர்கள் மீது இன்று போடப்படுகின்ற சார்ஜ் ஷீட் மீது இந்த இந்தியா முழுவதும் இன்று காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த ஆளுகின்ற மத்தியில் ஆளுகின்ற பிஜேபி அரசாங்கம் இந்த நாட்டை நல்வழிப்படுத்த நல்வழிப்படுத்தும் என்ற திட்டங்களை தீட்டாமல் காங்கிரஸ் கட்சியும் அதன் போல தோழமை கட்சிகளையும் பழிவாங்கும் நடவடிக்கைகள் மட்டும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு குண்டூசி கூட தயாரிக்க வழி இல்லாத நிலைமையில் இந்த நமது நாடு சுதந்திரம் பெற்ற தினத்திலிருந்து இந்த நாட்டை நல்வழிப்படுத்தி இன்று சீரும் சிறப்போடு இருக்கின்ற ஒவ்வொரு ஒவ்வொரு துறையும் சீர்தூக்கி நிறுத்தியது காங்கிரஸ். இந்த நாட்டை நல்வழிப்படுத்தியது காங்கிரஸ். அத்தனை நன்மைகளை செய்தது காங்கிரஸ். அணைகளை கட்டிக் கொடுத்தது காங்கிரஸ். எங்கு நோக்கிலும் காங்கிரஸ் கட்சியினுடைய காங்கிரஸ் கட்சியால் செய்யப்பட்ட நற்காரியங்கள் மட்டுமே இந்த நாட்டு மக்களுடைய நல்வழியை செல்லுகின்ற, நாட்டு மக்களுடைய பொருளாதாரத்தை நிலைநிறுத்துகின்ற அளவுக்கு இந்த நாட்டு நாட்டை நல்வழிப்படுத்தி நேரு அவர்களாலும், அன்னை இந்திரா காந்தி அவர்களாலும், அறிவுத் தலைவர் ராஜீவ் காந்தி அவர்களாலும், அன்னை சோனியா காந்தி அவர்களாலும், மன்மோகன் சிங் அவர்களாலும், அதனை அதே போலவே இன்று எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற எங்கள் தாய் தலைவர் ராகுல் காந்தி அவர்களாலும் இந்த நாட்டினுடைய நல் மக்களுடைய நல்வாழ்வை மட்டும் எண்ணங்களாக கொண்டு வாழ்கின்றார்கள். ஆனால் மத்தியில் ஆகின்ற பாரதிய ஜனதா அரசாங்கம் இருவரை மட்டுமே மனதில் கொண்டு இருவருடைய நல்வாழ்க்கையை மட்டும் அம்பானி அதானிக்கு மட்டும் இன்று நல்லதை செய்து வருகிறார்கள். அறுபத்தி ஏழு ரூபாய்க்கு இருந்த ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கு இருந்த டீசல் இன்று நூறு ரூபாய் தொடும் அளவுக்கு கொண்டு சென்று நிறுத்தியிருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெட்ரோலும் டீசலும் அனுதினமும் அவர்களால் இன்று நம்மளுடைய காசுகளை வீணாக்கி கொண்டு அதானிக்கும் அம்பானிக்கும் செல்கின்ற அளவுக்கு இந்த பொருளாதாரத்தை சீர்கேடு செய்து கொண்டிருக்கின்ற மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசாங்கம் பலியெடுக்கும் நடவடிக்கையை, எங்கள் நேரு குடும்பத்தை பலியெடுக்கும் நடவடிக்கையை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நாட்டு மக்களை நல்வழியில் நடத்துகின்ற எண்ணங்களில் மட்டும் அவர்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.